இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, சில சூழ்நிலையை விட்டு நம்ம ஓடலாம் நினைக்கிறோம். சில இடத்தை விட்டு எப்படியாவது ஓடி தப்பினால் போதும் என்று நினைக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலை என்பது உங்களுக்குரியது அல்ல என்றால், அல்லது உங்களை தேவன் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவது தேவ சித்தமானால், கர்த்தர் இப்படி ஓடி போகிறது போல ஓடி போக விடமாட்டார். மாறாக கர்த்தரே அழைத்து கொண்டு போவார். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் பிறகு உங்களை காக்கிறவராய் இருப்பார். கர்த்தர் அப்படியே செய்வாராக. நம்மை மீட்டிருக்கிறார் அல்லவா? நாம் ஓடி போவது, நாம் மற்றவர்களைப் போல ஒளித்து போவது, ஆமேன், இப்படி செய்வதை தேவன் விரும்பவில்லை, தேவன் அனுமதிக்கவும் மாட்டார். எனவே கர்த்தருடைய செயலுக்காக, கர்த்தர் உங்களை நடத்துவதற்காக அவரை நோக்கி காத்திருங்கள். கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவாராக.